காட்டிநாயனபள்ளி அரசு துவக்க பள்ளியில் தமிழ்நாடு அரசின் இலவச பாட புத்தகம், கல்வி உபகரணங்களை மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார்,MLA மதியழகன் வழங்கினார். தமிழ்நாடு அரசின் இலவச கல்வி உபகரணங்கள் அடங்கிய புத்தக பையை கிருஷ்ணகிரி அருகே உள்ள காட்டிநாயனபள்ளி அரசு துவக்க பள்ளியில் மாணவ செல்வங்களை வரவேற்று மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார், பர்கூர் சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் ஆகியோர் இலவச புத்தகம், புத்தகப்பை மற்றும் கல்வி உபகரணங்களை வழங்கினார். இந்த நிகழ்வில் அரசு பள்ளி ஆசிரியர்கள், கிருஷ்ணகிரி வட்டாட்சியர் சின்னசாமி, முதன்மை கல்வி அலுவலர் முனிராஜ் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
பரவாயில்ல, உங்களுடைய அடுத்த வகுப்புக்கு நீங்க போறதுக்கான ஆசிரியர் ஐயா அவர்களே, மற்றும் இந்த உங்களுடைய முதல் வகுப்பு நாள் இந்த விழாவிற்கு இதனுடைய ஏற்பாடு செய்து DO school education சேர்ந்த அனைத்து அரசு அலுவலர்களே மற்றும் இங்கே வந்திருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் இந்த குழந்தை செல்வத்தில் உங்களை பார்க்கறத நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன். ஏன்னா இந்த முதல் நாள் வகுப்புக்கு வரும்போது நிறைய பேர் அழுவாங்க. ஆனால் இன்னைக்கு ஒருத்தர் கூட அழுவுமே பார்க்கல. ஆனால் நானெல்லாம் ஸ்கூல் போகும்போது கொஞ்சம் அழுதுட்டு தான் போவேன். இருந்தாலும் நீங்கள்லாம் சந்தோஷமா வந்திருக்கீங்க. உங்களை இன்முகத்துடன் வரவேற்று நம்முடைய தமிழக முதல்வர் அந்த உயர்ந்த நோக்கில் எந்த ஒரு சிக்கலும் உங்க மனதில் எல்லாம் நல்லா வளரணுன்றதுக்காக சிறப்பான முறையில் உங்களுக்கு தேவையான எல்லாம் கொடுக்குறாங்க. அதை நீங்கள் வந்து உங்கள் அப்பா அம்மா கிட்ட போயிட்டு கொடுத்து சிறப்பாக நீங்கள் பயன்படுத்திக்கணும். ஒருத்தரும் ஆப்சண்ட் ஆகாத வந்து நல்லா படிக்கணும் இல்லையா? சந்தோஷமா.